இன்னைக்கு ஒட்டுமொத்த சங்கிகளுடைய கதறல் ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு அதுலயும் நம்ம தமிழிசை அக்காவுடைய கதறல் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி என்ன செந்தில் பாலாஜி பெரிய தியாகியா சுதந்திர போராட்ட தியாகியா அவருக்கு மாலை போட்டு மரியாதை செஞ்சு அவரை வந்து கூட்டிட்டு வர்றதுக்கு அவர் என்ன தியாகம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாருன்னு கேக்குற தமிழிசை அக்கா அவர்களே சுதந்திர போராட்டத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு உங்க கூட்டத்துக்கு உங்க சங்க பரிவார் உங்க ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட்டத்துக்கு என்ன தகுதி இருக்கு என்ன அருகதை இருக்கு சுதந்திர போராட்டத்தை பத்தி எல்லாம் நீங்க பேசலாமா சூனக்கி பரம்பரையில வந்து நீங்க சுதந்திர போராட்டம் அதாவது தியாகிகளை பத்தி எல்லாம் பேசாதீங்க ம் ஒரு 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 பொம்பளையோட குழந்தைய பொம்ப குழந்தையோட குடும்பத்தினரையே கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அவனுங்க விடுதலையாகி வந்தானுங்களே அந்த கொலை குற்றவாளிகள் அந்த கற்பழிப்பு குற்றவாளிகள் உம் அந்த கேங் ரேப் பண்ணவனுங்க அவனுங்க விடுதலையாகி வந்த போது அவனுங்களுக்கு மாலை போட்டு மரியாதை செஞ்சு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு வரவேற்றாங்களே உங்க கூட்டம் அவனுங்க எந்த தியாகம் தியாகம் பண்ணானுங்க அவனுங்க எந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் வரிசையில வர்றாங்க ஆஷிபான் ஒரு ஆறு வயசு குழந்தை ஜம்மு காஷ்மீர்ல கூட்டு பாலியல் பலாத்காரம் கோயிலுக்குள்ள வச்சு பண்ணி அந்த குழந்தைய கொண்டு குப்பையில தூக்கி போட்டுச்சே ஒரு கூட்டம் அந்த கூட்டம் வெளியில வந்த போது அவங்களுக்கும் ஆரத்தை எடுத்து பொட்டு வச்சு கூட்டிட்டு போச்சே உங்க கூட்டம் அவங்க எந்த தியாகம் பண்ணாங்க அவங்க எந்த சுதந்திர போராட்டத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்பெல்லாம் வாய திறக்காத தமிழிசை அக்கா செந்தில் பாலாஜி அவர்கள் தியாகிதான் உண்மையிலேயே தியாகிதான் அவர் எப்பவோ செஞ்ச தவறுக்காக இன்னைக்கு அவர் அமைச்சரான பிறகு திமுக வந்துட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக ஒட்டுமொத்த திமுகவினர் இருந்த காழ்ப்புணர்ச்சியையும் பழிவாங்கின உணர்ச்சியையும் குரோதத்தையும் அந்த ஒரு நபர் சிக்கிட்டாருன்னா அவர் மேல திணிச்சு அவரை பதினஞ்சு மாசம் ஜெயில வச்சு நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக பிணை கொடுக்காம ஜெயில வச்சு இன்னைக்கு சட்ட போராட்டத்தின் மூலமாக அவர் வெளில வந்திருக்கிறாரு ஒட்டுமொத்த திமுகவினர் மேல இருந்த உங்களோட காழ்ப்புணர்ச்சியை ஒரு நபர் தாங்கி பதினஞ்சு மாசம் ஜெயில இருந்துட்டு இன்னைக்கு வெளில வந்திருக்காரு எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தியாகிதான் அவருக்கு நாங்க மாலை போட்டு மரியாதை செஞ்சு பொட்டு வச்சு எல்லாம் செஞ்சு அமைச்சர் பதவியும் கொடுப்பார் எங்க தளபதி அவர்கள் உங்களால ஒன்னும் பண்ண முடியாது கதறிக்கிட்டே இருங்க